வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்களோட காதலர், அதாவது அவங்களோட திருமணம் செய்த காதலர் வீட்டுக்கு வராருங்க. என்னடா சொல்கிற, அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இருக்காங்களா? ஆமாங்க, அவங்களுக்கு ஹஸ்பண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தைங்களும் இருக்குது. ஆனால் குழந்தைங்க எல்லாமே <coughs> படிச்சுன்னு இருக்கிறதுனால இன்றைக்கி அவர் ஹஸ்பண்ட் மட்டும் வராரு. ரொம்ப நாள் ஆச்சு ஃபாரின் வந்து, எதுக்கு நீங்கள் வந்து இங்கேயே ஸ்டே பண்ணிட்டியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. உடனே என்ன புரிஞ்சிக்காமல் பேசினு இருக்கீங்க, இந்த வீட்டில் எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கணும், இந்த வீட்டில் நான் இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது எங்கள் வேலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தன் புகழ்ச்சி அதிகமாக பேசின்னு இருக்காங்க. அது கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் சிரிப்பு தான் வரும். ஏன்னா அவங்களோட லட்சணம் எல்லாமே நமக்கு தெரியும். எப்படி இந்த கம்பெனிலேருந்து கொட்டேஷன் அங்கே கொடுத்து அங்கே லாபம் அடிக்குது. ஏன்னா அங்கே ரொம்பவே நஷ்டம் ஆயிடுச்சுங்க. அந்த நஷ்டத்தை ஈடு கட்டுறதுக்கு இப்போதைக்கு காசு வேணும், அதனால தான் இங்கே வரேன்னு சொல்லிட்டு வந்தது. இப்போதைக்கு எல்லா காசும் எடுத்துட்டாங்க, கடனை அடைஞ்சிச்சு. இப்போயாவது நீ வரலாம்ல, ஏன் இங்கேயே இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் போங்க, நஷ்டம் ஆனதோட மட்டும் இல்லாமல் இன்னொரு பிஸ்னஸ் நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன், அதுக்கு ஒரு கோடி தேவைப்படுது, அது எப்படியானா நான் அங்கங்கன்னு கொட்டேஷனை மாற்றி கொடுத்து அந்த காசும் எட்டுனா தர்றேன், அதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எதுக்குடா அந்த ஈனங்கெட்ட பொழப்பு, அடுத்தவங்க குடியை கெடுத்துட்டு தான் நம்ம பொழைக்கணும்னு சொல்கிறது என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம ராஜேஸ்வரி இப்போ பண்ணிருக்காங்க. அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயம் ரொம்ப இரிட்டேட்டிங்கும், ஒரு பக்கம் கடுப்பையும் கிளப்புது. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம், ஆயிரம் நஷ்டம், துக்கம், துயரம், வேதனை எல்லாமே வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கி இருந்து போனால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அப்படி தான் அந்த சூழலில் இப்போதைக்கு நடந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் இப்போ என்ன பண்ண போகிறாங்க அடுத்து, நம்ம விஜய்க்கு அந்த உண்மையெல்லாம் தெரிய வருமா, விஜய் இருந்துன்னு யார் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காரு. இந்த உண்மையெல்லாம் தெரிய வந்தால் எப்படி நடக்கும், என்ன நடக்கும் அப்படின்னு பல விஷயங்கள் இப்போ ரொம்பவே குழப்பத்தோடு தான் போயின்னு இருக்குது. சரி பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ரஞ்சிதா இருக்காங்களே, அவங்க வந்து இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே போய் ராஜேஸ்வர் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் உங்களுக்கு மட்டும் லாபம் பார்க்க பார்க்குறீங்களே, எனக்கும் கொஞ்சம் பார்த்தா தானே ஆகும், இல்லைன்னா நான் அந்த உண்மையெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வர்ற காசில் ஆளுக்கு பாதியா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. சரி ஓகே, அடுத்த ப்ராஜெக்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இப்போ கொட்டேஷனை ஷேர் பண்ணாங்கல்ல, அதே கம்பெனி இன்னொரு ப்ராஜெக்ட் வருது. அது வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 100 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட். இந்த இதில் மட்டும் நீ இது பண்ணி தந்துட்டேன்னா உனக்கு 60 லட்சம் நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, இதை நம்ம பண்ணிட்டா நம்ம லட்சாதிபதி மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷமாக தரலாம், இவளுக்கு 20 லட்சம் கொடுத்துட்டு நாம 30 லட்சம் எடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணலாம். இன்னொரு 10 லட்சம் யாருங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனியில் இவங்களுக்கு, ஏன்னா அந்த ஓனருக்கே தெரியாமல் ஒரு கருப்பாடு இருக்கான், அவன் தான் இவங்களுக்கு எல்லாம் ப்ரோக்ராமெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி தருது, அவன் அந்த 10 லட்சத்தை எடுத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்காங்க. இப்போ அந்த கம்பெனியை ஒரே அடியாக தபால் பண்ண போகிறது இவங்க தான் சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சுங்க. அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு போயின்னு இருக்கு. எந்த சூழலில் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நமக்கே ஒரு பக்கம் பயமாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. என்னடா இது புது புது பிரச்சனையாக வந்துனே இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி தட்டி கழிக்க போகிறோன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே இதுக்கு ஒரு விடிவு காலம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை பார்த்தா கடவுளும் ஒரு பக்கம் கையை வச்சிடுறாருங்க. இப்போ என்ன தான் பண்ண போகிறோம், ஏதான் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியலையே, ஒன்றும் பூரி என்ன சொல்ல தெரியல கண்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு தான் பாட தோணுது. சரி பார்த்துப்போம், எவ்வளவோ நடந்துச்சு வாழ்க்கையில், இதுக்கு மேலே நடக்க என்ன இருக்குது, ஒன்று ஒன் பை ஒன்னாக தான் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போகிறேங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனல் இருக்குல்ல, இதில் ஒரு கிவ்அவே தரலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். அந்த கிவ்அவே உங்களுக்கு வேணுமா வேணாவா, அந்த கிவ்அவே கொடுக்கலாமா மானாவா அப்படின்றத மறக்காமல் சொல்லிவிட்டு போங்க. அப்போ தான் நம்மளுக்குன்னு ஒரு ஐடியா வரும். அப்போ அந்த கிவ்வே தரலாமான்னு சொல்லிட்டு நாமளும் யோசிக்க தோணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். மன்னனம் வருக தருக. டாடா see you.